மத்திய பட்ஜெட் 2024-25 கீழ் தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பான பிங்க் புக் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இடைக்கால பட்ஜெட்டில் 150 கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கீடு செய்யப்பட்ட இரட்டை ரயில் பாதை, புதிய ரயில் பாதை போன்ற திட்டங்களுக்கு பொது பட்ஜெட்டில் ரூபாய் 1000 மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழக மக்களால் கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பல்வேறு ரயில் திட்டங்களுக்கும் நிதி குறைப்பு என்பது நடைபெற்றிருக்கின்றது. இது தொடர்பான பிங்க் புக் வெளியான பிறகு உங்களுக்கு நான் வீடியோவாக பதிவு செய்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பட்ஜெட் பத்தி போடுங்க அப்படின்னு. இன்டரிம் பட்ஜெட், அதாவது இடைக்கால பட்ஜெட் குறித்தான பிங்க் புக் மட்டுமே வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது இந்த பொது பட்ஜெட் தொடர்பான பிங்க் புக் வெளியாகி இருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2024-2025 பொது பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு 6362 கோடி ரூபாய் மத்திய அரசு சார்பாக தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் தெற்கு ரயில்வேயின் கீழ் தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் ரயில் பாதை திட்டங்களான புதிய ரயில் பாதை, இரட்டை ரயில் பாதை, மின்மயமாக்கல், அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரயில் நிலைய மறுசீரமைப்பு இது போன்ற பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கு இந்த தொகை பயன்படுத்தப்படும். ஆனால் புதிய ரயில் பாதை, இரட்டை ரயில் பாதை போன்ற திட்டங்களுக்கு நிதி என்பது மிகவும் குறைவாகவே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இந்த பொது பட்ஜெட்டில். பிப்ரவரி 1, 2024 மத்திய இடைக்கால பட்ஜெட்டானது தாக்கல் செய்யப்பட்டது. அப்போதைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அப்போது குறிப்பிட்ட ரயில்வே திட்டங்களுக்கு 150 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் கடந்த ஜூலை மாதம் தாக்கல் செய்யப்பட்ட பொது பட்ஜெட் 2024-25 அந்த திட்டங்களுக்கு ரூபாய் 1000 மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டில் எவ்வளவு நிதி ஒதுக்கினார்கள், தற்போது எவ்வளவு நிதி ஒதுக்கியுள்ளார்கள் என்பதை பற்றி ஒன் பை ஒன் இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவதாக திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டம். திண்டிவனத்திலிருந்து ராணிப்பேட்டை வாலாஜா வழியாக நகரி வரை 184 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட இருக்கும் புதிய ரயில் பாதை திட்டத்திற்கு மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் 350 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது பொது பட்ஜெட்டில் 153.23 கோடி ரூபாய் மட்டும் இந்த திட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவதாக தர்மபுரியிலிருந்து மொரப்பூர் வரை 36 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் 115 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. பொது பட்ஜெட்டில் 49.37 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஈரோட்டிலிருந்து பழனி வரை 91.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் பொது பட்ஜெட்டில் வெறும் 1000 ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடையே புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு இடைக்கால பட்ஜெட்டில் 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. தற்போது பொது பட்ஜெட்டில் 56 கோடி ரூபாயாக அது அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை விளாத்திக்குளம் வழியாக தூத்துக்குடி வரை 143.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு இடைக்கால பட்ஜெட்டில் 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது.
ஆனால் பொது பட்ஜெட்டில் 18.72 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும் 18 கோடி ரூபாயை வைத்து 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு மட்டுமே தண்டவாளம் போட முடியும் என ரயில் ஆர்வலர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதை வைத்து எப்படி 143 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரயில் பாதை போடுவது என்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கின்றனர். இதே போலவே அடுத்து நாம் பார்க்க இருக்கும் 4 புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கும் வெறும் 1000 ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டங்களுக்கு எல்லாமே கடந்த மத்திய இடைக்கால பட்ஜெட்ல 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அத்திப்பட்டு புத்தூர் இடையே 81 கிலோமீட்டர், திண்டிவனத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு செஞ்சி வழியாக 70 கிலோமீட்டர், சென்னையிலிருந்து கடலூருக்கு மகாபலிபுரம் வழியாக 179 கிலோமீட்டர் என இந்த 4 ரயில் பாதை திட்டங்களுக்கும் வெறும் 1000 ரூபாய் மட்டுமே மத்திய பொது பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஒரு சில ரயில் திட்டங்கள் மட்டுமே தற்போது செயல்படுத்தும் நிலையில் இருக்கின்றது. அதாவது திண்டிவனம் நகரி, மொரப்பூர் தர்மபுரி இது போன்ற சில ரயில் திட்டங்கள் மட்டும்தான் தற்போது செயல்படுத்தும் நிலையில் அதற்கான பட்ஜெட்ல நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய எந்த புதிய ரயில் பாதை திட்டங்களும் இந்த பட்ஜெட்ல செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறது இந்த பிங்க் புக் வெளியீடுல நன்றாகவே தெரிகின்றது. இதே போலவே தமிழ்நாட்டில் திட்டமிடப்பட்ட 3 இரட்டை ரயில் பாதை திட்டங்களுக்கும் வெறும் 1000 ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. காட்பாடியிலிருந்து திருவண்ணாமலை வழியாக விழுப்புரம் வரை 160 கிலோமீட்டர் தூரத்திற்கு இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கு கடந்த இடைக்கால பட்ஜெட்டில் 150 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த பொது பட்ஜெட்டில் 1000 ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சேலத்திலிருந்து கரூர் வழியாக திண்டுக்கல் வரை 160 கிலோமீட்டர் தூரத்திற்கு இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கு கடந்த இடைக்கால பட்ஜெட்டில் 150 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தற்போது வெறும் 1000 ரூபாய் மட்டுமே இந்த பொது பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஈரோட்டிலிருந்து கரூர் வரை 65 கிலோமீட்டர் தூரத்திற்கு இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கு இடைக்கால பட்ஜெட்டில் 150 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பொது பட்ஜெட்டில் 1000 ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த 3 இரட்டை ரயில் பாதை திட்டங்களுக்கும் கடந்த இடைக்கால பட்ஜெட்டில் சுமார் 450 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பொது பட்ஜெட்டில் இந்த 3 திட்டங்களையும் ஒன்றிணைத்தால் 3000 ரூபாய் மட்டுமே இந்த 3 திட்டங்களுக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. என்னதான் தமிழ்நாட்டிற்கு 6362 கோடி ரூபாய் மத்திய அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்டாலும் இது ரயில்வேயின் பல்வேறு விதமான திட்டங்களுக்கு செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் புதிய ரயில் பாதை, இரட்டை ரயில் பாதை போன்ற திட்டங்களுக்கு நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்பது இதிலிருந்து நன்றாகவே தெரிகின்றது. வெறும் 1000 ரூபாயை வைத்து எப்படி ரயில் பாதை திட்டம் போடுவது என்கிற ஒரு கேள்வி உங்களுக்கும் எழுகின்றது. அதே கேள்விதான் எனக்கும் எழுகின்றது. அந்த ரயில் திட்டத்தை தற்போது செயல்படுத்தும் திட்டத்தில் இந்திய ரயில்வே இல்லை என்பது நம்ம பலருக்கும் தற்போது தெரிகின்றது இந்த பிங்க் புக் வெளியீடு மூலமாக. இவ்வாறு தான் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய பொது பட்ஜெட்டில் நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ பிங்க் புக்கும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மறக்காம எல்லாரும் இன்ஸ்டாகிராம் இதை ஃபாலோ பண்ணிருங்க, லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிற. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.